கடந்த முப்பது ஆண்டுகளாக மக்களுக்கு செய்த சேவைகளுக்கான பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார்.
புதுக்கோட்டையை தொடர்ந்து ஈரோட்டில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலகத்தை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கிய புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் அந்த கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புஸ்ஸி ஆனந்த், புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு கட்சியின் உட்கட்டமைப்பு வலுப்படுத்திய பிறகு மக்களின் பிரச்சினைகளுக்கான போராட்டங்கள் குறித்து ஆலோசிக்கப்படும் என தெரிவித்தார்.
நாங்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறது மக்கள் பணி. அது இப்போ தமிழக வெற்றி கழகமாக எங்கள் தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த சேவைக்கு உண்டான பலன் இருபத்தி ஆறு இலக்கு எங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி இருக்குமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருப்பதால் கூட்டணி குறித்தெல்லாம் அப்போதைக்கு கட்சித் தலைவர்தான் முடிவெடுப்பார் என்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.